ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷனுடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இங்க நாம் வாசிக்கிறோம், நன்மை செய்யறதுனால புத்தியீன மனுஷனுடைய அறியாமையை நாம் அடக்குகிறோமா, அது தேவனுக்கு சித்தமாய் இருக்கிறது என்று பேதுரு தன்னுடைய நிருபத்தில எழுதுகிறார். அப்போ ஒருவேளை அவங்க நம்ம வாழ்க்கையில தீமை செஞ்சிருக்கலாம், அவங்க மூலமா நம்ம தீமையை அனுபவிச்சிருக்கலாம். அதுக்கு பதிலா நம்ம நன்மை செய்யும் பொழுது அங்கே நம்ம அவங்களுக்கு பாடம் கற்பிக்கிறோம். அங்கே அவர்களுடைய அறியாமையை உணர நாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறோம். நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமாய் இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு, அதனால் அவன் தலையின் மேல் எரிகிற தழல்களை குவிப்பாய், கர்த்தர் உனக்கு பலனளிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளை, இங்க நாம் வாசிக்கிறோம், இங்க அறியாமை அடக்குவதற்கு கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். உன் சத்துரு பசியா இருக்கும்போது அவனுக்கு போஜனம் கொடு, தாகமாய் இருக்கும்போது குடிக்க தண்ணீர் கொடு, இதனால அவனுடைய தலையில என்ன செய்வாயா, எரிகிற தழல்களை குவிப்பாய். அப்படின்னா ஒரு உணர்வுள்ள இருதயம் அவனுக்கு வரும். கர்த்தர் அதை பார்த்து உனக்கு பலனளிப்பார். எதை பார்த்து? நீ தீமைக்கு தீமை செய்யாம உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டாம நன்மை செஞ்சபடியினால கர்த்தர் என்ன செய்வார், உனக்கு பலனளிப்பார். அதைத்தான் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல எழுதுகிறார், தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தை சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். அதாவது நன்மை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் தீமைக்கு தீமை செய்யாமல் உதாசனத்துக்கு உதாசனத்தை சரி கட்டாமல் அவன் செய்த பிரகாரம் நானும் செய்வேன் என்று சொல்லாமல் தீமைக்கு பதிலாக நன்மை செய்யும் போது கர்த்தர் அதை பார்த்து நமக்கு பலன் அளிக்கிறவராயிருக்கிறார். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் செய்கைக்கு தக்கதாக நானும் சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே. எவ்வளவு அழகா கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இதன்படி நாம் சரிக்கு சரி செய்யாமல் தீமைக்கு நன்மை செய்ய பழகி கொள்ளுவோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து, அப்ப நம்ம ஆசீர்வதிக்கப்படணும்னா அவன் செய்த பிரகாரம் நானும் செய்வேன்னு சொல்லாம, தீமைக்கு தீமை செய்யாம, உதாசனத்துக்கு உதாசனத்தை சரி கட்டாம நன்மை செய்யும் பொழுது நிச்சயமா மனிதனுடைய அறியாமையை அடக்குவது மாத்திரம் அல்ல, நாம் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களாய், கர்த்தருடைய கரத்திலே பலனை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் நாம் மாறுகிறோம். இன்னும் யாக்கோபு சொல்லுகிறார், யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 14 வசனத்துல சொல்லுகிற, ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அவன் செய்யாம போனா அது அவனுக்கு பாவம். ஒரு மனிதனுக்கு ஏற்பட்ட சூழ்நிலையிலே நம்மால நன்மை செய்ய முடியும், அந்த நன்மையை செய்ய நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அப்படி இருந்தும் கூட நம்ம செய்யாம இருப்போம்னு சொன்னா அது பாவம் என்று யாக்கோபு எழுதுகிறார். இன்னும் நீதிமொழிகள்ல நாம் வாசிக்கிறோம், நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராது. அதாவது அந்த நன்மையை நம்மால செய்ய முடியும், அந்த நன்மை செய்யணுங்கிறத நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது செய்யாமல் இருக்காதே அப்படின்னு நீதிமொழிகள்ல சாலமோன் எழுதுகிறார். ஆனா யாக்கோபு எழுதுகிறார், நீ அப்படி செய்யாம இருந்தீன்னா அது உனக்கு பாவம். அருமையான தேவ பிள்ளைகளே, பாவத்தின் விளைவு என்ன என்பது நமக்கு நன்றாக தெரியும். பாவத்துக்கு பங்காளிகளாய் ஆகாதபடி கர்த்தருடைய கரத்திலே பலனை பெறுகிறவர்களாய், ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, நாங்க நன்மை செய்ய ஆண்டவரே, இதனால ஆண்டவரே மற்ற மனுஷர்களுடைய அறியாமை அடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபைதாங்க. நாங்க நன்மை செய்ய அறிந்திருந்தோம் அதை செய்யாம போனா அது எங்களுக்கு பாவம் ராஜா. தீமைக்கு தீமை சரிகட்டாதபடி ஆண்டவரே செய்கைக்கு தக்க பலனை ஆண்டவரே நாங்க திரும்ப செலுத்துகிறவர்களாய் அல்ல, கர்த்தருடைய கரத்திலே பலனை பெறுகிறவர்களா நன்மை செய்ய எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.